யார் எனக்கு உண்மையா இருக்கா? என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் நல்லவங்களா தான் இருக்காங்க. இல்ல என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் நல்ல எண்ணத்தோட இல்ல. இதுல யார நம்புறது, யார நம்ப கூடாது அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ள இருந்ததுன்னா இந்த கதை உங்களுக்கு ஒரு பதில சொல்லும். எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் திவ்யதர்ஷினி. வார வாரம் வெள்ளிக்கிழமை தொடர்ந்து நாம காணொளிகளை பதிவு பண்ணிட்டு வரோம். இப்போ யூடியூப் அல்காரிதம்ல நடக்கிற நிறைய மாறுதல்கள்னால எல்லாருக்கும் நோட்டிபிகேஷன் போறதில்ல. அதனால வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஏழு முப்பதுக்கு நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்காக ஒரு கதையை பதிவிட்டிருப்பேன். அது சீன நாட்டின் ஒரு நாட்டுப்புற பகுதி. அந்த ஊர்ல ரெண்டு சகோதரர்கள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அண்ணன் பேரு கிம், தம்பி பேரு யாங். இவங்களுடைய அப்பா ரொம்ப ஏழ்மையான நிலையிலிருந்து முன்னுக்கு வந்தவருங்கிறதுனால ரெண்டு பேருக்குமே உழைப்போட அருமை நல்லாவே தெரியும். அந்த ஊரே மெச்சும்படி அண்ணனும் தம்பியும் ரொம்ப ஒத்துமையா ஒரே வீட்டுல வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்க அப்பா உயிரோட இருக்கிற வரைக்கும் எல்லாமே நல்லபடியா தான் போயிட்டு இருந்தது. அவர் இறந்த கொஞ்ச நாளைக்கு அப்புறம் குடும்ப சொத்துக்களை பிரிச்சுக்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் முடிவு பண்ணாங்க. அதனால ஊர்ல இருக்கிற பெரியவங்களை கூப்பிட்டு வச்சு அவங்க முன்னிலையில சொத்தை பிரிக்கிற பேச்சுவார்த்தைய நடத்துனாங்க. இவங்க அப்பாவுக்கு ஒரு சொந்த வீடும் பத்து ஏக்கர் பண்ணை நிலமும் ஒரு சின்ன கடையும் சொத்தா இருந்தது. அண்ணனான கிம்முக்கு தொழில் தொடங்கணும், இவங்களுடைய சின்ன கடையில இருக்கிற வியாபாரத்தை இன்னும் பல மடங்கா பெருசு பண்ணணும் அப்படிங்கிற கனவு இருந்தது. தம்பியான யாங்குக்கு அவங்க பண்ணை நிலத்துல பாரம்பரிய முறைப்படி விவசாயம் பண்ணணும், இன்னும் நிறைய நிலப்புலன்களை வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டான். அண்ணன் ஆசைப்படுற மாதிரி தொழிலை விரிவுபடுத்த அவங்க கிட்ட இருக்கிற பணம் பத்தாது. அதனால விவசாய நிலத்தை வித்து அதிலிருந்து வர பணத்தை முதலீடா போட்டு தொழிலை வளர்த்துக்கலாம் அப்படின்னு நினைச்சான். ஆனா தம்பிக்கு இதுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்ல. பல தலைமுறைகளா பாதுகாத்து வந்த விவசாய நிலத்தை விற்க கூடாது அப்படிங்கறதுல ரொம்ப உறுதியா இருந்தான். இந்த காலத்துல விவசாயம் செஞ்செல்லாம் முன்னேற முடியாது. தொழில் தொடங்கினா தான் லாபம் பார்க்க முடியும். விவசாயம் பண்ணுனா வயித்துக்கும் வாய்க்குமே சரியா போயிடும். நம்ம குடும்பம் பொருளாதார நிலையில முன்னேறணும்னா தொழில் தான் செய்யணும் அப்படின்னு கத்துனா அண்ணங்காரன். ரெண்டு பேரும் தனித்தனியா பேசிக்கிட்டாவே கருத்து வேறுபாடு வரும். இதுல இடையில நாலு பேர் வந்து பூந்தா எப்படி இருக்கும்? அண்ணன் சொல்றதுதான் சரின்னு சில பேரும், தம்பி சொல்றதுதான் சரின்னு சில பேரும் வாதம் பண்ண ஆரம்பிச்சதுல அண்ணன் தம்பிக்கு நடுவுல இருந்த வாக்குவாதம் அங்க பெரிய கைகலப்பையே உருவாக்கிடுச்சு. அதனால அப்போதைக்கு அங்கிருந்த பிரச்சனையை விலக்கி விட்டு எல்லாரும் கலைஞ்சு போயிட்டாங்க. அன்னையிலிருந்து ஒரே வீட்ல இருந்தும் அண்ணன் தம்பி பேசிக்கிறது இல்ல. ஒரே வீட்ல வாழ்ந்தாலும் ரெண்டு பேத்துடைய குடும்பமும் தனித்தனியா சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சாங்க.
சில மாதங்கள் இப்படியே ஓடுச்சு. தம்பி அவன் நினைச்சபடி விவசாயம் பாக்குறதையும் தான் தொழில் தொடங்க முடியாம அவதிப்படுறதையும் அண்ணனால பொறுத்துக்க முடியல. அதனால ஊர் பஞ்சாயத்தை கூட்டி மொத்த நிலத்தையும் விக்காட்டியும் பரவாயில்ல, தன்னுடைய பங்கான நிலத்தை வித்து தான் தொழில் தொடங்க பணத்தை ஏற்பாடு பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லி பிராது கொடுத்திருந்தான் அண்ணன். அவன் சொல்றது அந்த பஞ்சாயத்து ஆளுகளுக்கு நியாயமா படவே அண்ணன் தான் பங்கு நிலத்தை விற்க அவங்களுக்குள்ள இருந்த விரிசல் அதிகமாகி தம்பிக்காரன் தான் குடும்பத்தை கூட்டிட்டு வீட்டை விட்டே வெளியில போயிட்டாரு. ரெண்டு பேருக்கும் நடுவுல இருந்த உறவு முறிஞ்சே போச்சு. ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம், உன் அண்ணன் உன்னை பத்தி இப்படி சொன்னான்ப்பா, உன் தம்பி இருக்கான்ல உன்னை பத்தி என்ன சொன்னான் தெரியுமா, அப்படி இப்படின்னு ஏத்தி விட்டு இவங்க ரெண்டு பேரையும் சேர விடாம நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. அண்ணனான கிம் தன்னுடைய நெருங்கிய நண்பர்கள் ரெண்டு பேர் கூட சேர்ந்து தொழில் ஆரம்பிச்சான். எல்லாம் கொஞ்ச நாளைக்கு நல்லபடியா தான் போய்கிட்டு இருந்தது. ஒரு நாள் அண்ணனான கிம் வியாபார விஷயமா வெளியூர் போயிருந்தான். வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவன் வீடு திரும்ப ரெண்டு நாள் ஆயிடுச்சு. அப்படி அவர் திரும்பி வந்த அன்னைக்கு வீட்டுக்குள்ள நுழைஞ்சதும் அவர் பார்த்த காட்சி அப்படியே அவரை திடுக்கிட வச்சுது. அந்த வீட்டுடைய மூலையில அவருடைய மனைவி தலைவிரி கோலமா உட்கார்ந்து தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருந்தா. உடனே இவர் ஓடி போய் என்ன ஏதுன்னு விசாரிக்க நடந்த எல்லாத்தையும் அவர் மனைவி சொன்னாங்க. அன்னைக்கு காலையில அவங்க வீட்டு வாசல பெருக்க போன போது ஒரு திருடன் இவங்க கிட்ட இருந்து நகைகளை பறிக்க முயற்சி பண்ணியிருக்கான். இவங்க உடனே கையில இருந்த துடப்பத்தால அவனை அடிச்சு கத்தி கூப்பாடு போட்டிருக்காங்க. இத பார்த்து பயந்த அவன் அங்கிருந்து ஓடி போக முயற்சி பண்ணியிருக்கான். இவங்களும் அவனை துரத்திட்டு ஓடி கையில இருந்த தொடப்பத்தை வீசியிருக்காங்க. கால் தடுக்கி கீழே விழுந்த போது அங்க இருந்த பெரிய கல்லுல அவன் தலை இடிச்சு அந்த இடத்துலயே அவன் இறந்துட்டதாகவும், என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்ச இவங்க இதை யாராவது பார்த்துட்டா என்ன ஆகுறது, தன்னை ஒரு கொலகாரின்னு சொல்லிடுவாங்களோ, தனக்கு தண்டனை கிடைச்சிடுமோ அப்படின்னு பயந்த அவங்க அந்த திருடனுடைய பிணத்தை வீட்டுக்குள்ள இழுத்துட்டு வந்து அத துணியில சுத்தி ஒரு மூட்டையா கட்டி வச்சிருக்கிறதாகவும், அதிகாலை நேரங்கிறதுனால நல்ல வேளையா யாரும் இத பாக்கலனும், இப்ப இந்த பிணத்தை என்ன பண்றதுன்னு தெரியாம தான் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறதாகவும் அவருடைய மனைவி சொல்லிட்டு அழுதாங்க. நடந்ததையெல்லாம் கேள்விப்பட்ட கிம்முக்கு ஒரு பக்கம் அதிர்ச்சியாகவும் இன்னொரு பக்கம் நல்ல வேளையா தன்னுடைய மனைவிக்கு எதுவும் நடக்கல அப்படின்னு நிம்மதியாகவும் இருந்தது. சரி, இப்போ இந்த பிணத்தை என்ன பண்றது? நாம இத யாருக்கும் தெரியாம எங்காவது கொண்டு போய் புதைச்சிடலாம். என்னை எப்படியாவது இதுல இருந்து காப்பாத்துங்களேன். ஆனா இத கொண்டு போய் புதைக்கிறதுங்கிறது என்னால மட்டும் இதை தனியா பண்ணிட முடியாது. இப்போ யார்கிட்ட போய் உதவி கேட்கறது?
ஆம், அதான் உங்க நண்பர்கள் இருக்காங்கல்ல, நீங்க அவங்க கிட்ட கேளுங்க, அவங்க கண்டிப்பா உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க அப்படின்னு அவ சொல்ல, உடனே கிம் தன்னுடைய முதல் நண்பனை தேடி அவன் வீட்டுக்கு போனான். நடந்த எல்லாத்தையும் சொல்லி பிணத்தை புதைக்கிறதுக்காக தனக்கு உதவி செய்யும்படி கேட்டான். அதுக்கு அந்த நண்பனும், கிம், நான் உனக்கு உதவி பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா பாரு, நேத்துல இருந்து எனக்கு கடுமையான வயித்து வலி, என்னால எந்திரிக்க கூட முடியல. கண்டிப்பா என்னால உன் கூட வர முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டான். இவன் அடுத்து யார்கிட்ட உதவி கேட்க போறான், எப்படி அந்த பிணத்தை புதைக்க போறான் அப்படின்னு தெரிஞ்சுக்க விரும்பின இந்த முதல் நண்பன் கிம்ம பின்தொடர்ந்து போனான். அவன் வீட்ல இருந்து வெளியில வந்த கிம் தன்னுடைய இரண்டாவது நண்பனை தேடி போனான். நடந்த எல்லாத்தையும் சொல்லி தன் இரண்டாவது நண்பன் கிட்ட உதவி கேட்க, அவனோ தன்னுடைய மனைவிக்கு உடல்நிலை சரியில்லைன்னும் அவளை தனியா விட்டுட்டு வெளியில வர முடியாதுன்னு சொல்லி உதவி செய்ய மறுத்துட்டான். வேற என்ன பண்றதுன்னு தெரியாம மனசொடைஞ்சு போன கிம் தான் வீட்டுக்கே திரும்ப போனான். இப்போ அந்த இரண்டு நண்பர்களும் சேர்ந்து கிம் என்ன பண்றான்னு பாக்குறதுக்காக அவனை பின்தொடர ஆரம்பிச்சாங்க. நேரா தன் வீட்டுக்கு வந்த கிம் தன் நண்பர்கள் கிட்ட இருந்து உதவி கிடைக்காதத மனைவி கிட்ட சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டான். உடனே அவனுடைய மனைவி, சரி பரவாயில்ல விடுங்க, நீங்க உங்க தம்பி கிட்ட போய் உதவி கேட்டு பாருங்க. அட போடி, மோதல் மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, இப்பதான் அவன் என்னை எப்ப முடிச்சு கட்டலான்னு பாத்துக்கிட்டு இருக்கான். இப்ப போய் அவன்கிட்ட உதவி கேட்க சொல்ற, இதுதான் சந்தர்ப்பம்னு சொல்லி நம்மள மாட்டி விட்டுருவான். ஆனா அவனுடைய மனைவி ரொம்பவே அவனை வற்புறுத்த வேற வழி இல்லாம தன் தம்பி கிட்ட போய் உதவி கேட்டான். நடந்த விஷயத்தையெல்லாம் கேள்விப்பட்ட அவனுடைய தம்பி, அண்ணா நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் இன்னைக்கு ராத்திரி உன் வீட்டுக்கு வரேன். நாம ரெண்டு பேரும் சேர்ந்து பக்கத்துல இருக்கிற காட்டுக்குள்ள போய் இந்த பிணத்தை புதைச்சிடலாம், எதுக்கும் கவலைப்படாம போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சான். அவன் சொன்ன மாதிரியே அன்னைக்கு ராத்திரி கிம்முடைய வீட்டுக்கு வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பிணத்தை பக்கத்துல இருக்கிற காட்டுக்கு தூக்கிட்டு போய் அங்க குழி தோண்டி புதைச்சிட்டு வந்தாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் அவங்கவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்ப என்னங்க, துன்பத்துல உதவுறான் தான் உண்மையான உறவு, அவங்கள தான் நம்பணும்னு சொல்ல வரீங்க அதானே அப்படின்னு நீங்க சில பேர் கேட்கலாம். அவசரப்பட்டு ஒரு முடிவுக்கு வர வேண்டாம். இந்த கதையில ஒரு முக்கியமான விஷயமே இனிதான் இருக்கு. அங்க நடந்த எல்லாத்தையுமே கிம்முடைய இரண்டு நண்பர்கள் கவனிச்சுட்டு வந்தாங்க. இந்த இரண்டு நண்பர்கள் கூட சேர்ந்துதான் கிம் தன்னுடைய புது வியாபாரத்தை ஆரம்பிச்சிருந்தாரு. இப்போ இப்படி ஒரு சிக்கல்ல அவர் இருக்கும்போது அவரை காட்டி கொடுத்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டா அந்த மொத்த வியாபாரத்தையும் தாங்களே நடத்தலாம் அப்படின்னு திட்டம் போட்ட அவங்க நேரா கிராம அதிகாரி கிட்ட போய் கிம்மும் அவன் மனைவியும் சேர்ந்து ஒரு கொலை பண்ணி அந்த பிணத்தை காட்டுக்குள்ள புதைச்சிருக்கிறதா சொல்லி கொடுத்துட்டாங்க. அடுத்த நாள் காலையில சில காவலர்கள் வந்து கிம்மையும் அவருடைய மனைவியையும் கைது பண்ணிட்டு அந்த பிணத்தை புதைச்ச இடத்துக்கு போறாங்க.
அவங்க சொன்ன இடத்துல தோண்ட ஆரம்பிச்சாங்க. கிம்முக்கு அப்படியே வெல வெலத்து போச்சு. இதுக்கு மேல தப்பிக்க வழி இல்ல, இனி ஜெயிலுக்கு போறது உறுதி அப்படின்னு அவர் நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த குழிக்குள்ள புதைச்சு வச்சிருந்த அந்த மூட்டைய வெளியில எடுத்தாங்க காவல் அதிகாரிகள். அதை பிரிச்சு பார்க்கும்போது நிறைய துணிகளால சுத்தப்பட்ட பெரிய பெரிய கட்டைகளும் கற்களும் கிடைச்சது. உள்ள எந்த பிணமும் இல்ல. விறகு கட்டையையும் கற்களையும் பார்த்த இந்த இரண்டு நண்பர்களும் அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நின்னாங்க. உடனே கிம்முடைய மனைவி காவல் அதிகாரி கிட்ட திரும்பி, ஐயா, என் கணவரான கிம் தன் நண்பர்களை ரொம்ப நம்புனாரு. அவங்க மேல ரொம்ப பிரியமா இருந்தாரு. ஆனா தான் சொந்த தம்பி மேல காசுக்காக கோவப்பட்டு அவனை கெட்டவன்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருந்தாரு. ஒருத்தரை நமக்கு பிடிச்சிருக்கும் போது அவங்களுக்காக நாம என்ன வேணாலும் பண்ணுவோம். ஒருத்தர் கூட நமக்கு உறவு சுமூகமா இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு உதவி செய்யறதோ இல்ல அவங்கள நல்லபடியா நடத்துறதோ ஒரு பெரிய விஷயமே இல்ல. அது எல்லாருடைய இயல்பு தான். ஆனா ஒருத்தர் கூட சுமூகமான உறவு இல்லாத போது, மனஸ்தாபத்துல இருக்கும்போது அவங்கள நல்ல விதமா மரியாதையா நடத்துறதும், அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா முதல் ஆளா போய் உதவி செய்யறதும் தான் உண்மையான உறவு. அப்படிப்பட்ட உறவு எதுன்னு புரிய வைக்க தான் நான் இந்த நாடகத்தையே நடத்தினேன். உண்மையிலேயே எந்த திருடனும் வரல, நான் யாரையும் கொலையும் பண்ணல. விறகு கட்டையையும் கற்களையும் துணியில சுத்தி மூட்டையா கட்டித்தான் அத பிணம்னு என் கணவர்கிட்ட காட்டுனேன் அப்படின்னு கிம்முடைய மனைவி சொல்லி முடிச்சாங்க. யார் ஒருவர் உங்களுக்குள்ள இருக்கிற சங்கடங்களையும் மனஸ்தாபங்களையும் மீறி நீங்க கஷ்டத்துல இருக்கும்போது உங்க கூட வந்து நிக்கிறாங்களோ அவங்கள என்னைக்கும் விட்டுறாதீங்க. அவங்க கிட்ட என்ன வேணாலும் பகிர்ந்துக்கலாம்.